Hi friends, welcome to our channel. உக்கிர தெய்வமான வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும்? உக்கிர தெய்வமான இந்த வாராகி அம்மன் என்பவள் நம்மை காக்கும் தெய்வமாகவும் நம்முடைய குல தெய்வமாகவும் நம்முடைய இஷ்ட தெய்வமாகவும் இதற்கும் மேலாக ஒரு அன்னையாகவும் இருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வருவதினால் அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அல்லது தீமை பலன்கள் கிடைக்குமா? இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்துவிட்டால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். இந்த வாராகி அம்மன் என்பவள் உக்கிர தெய்வமாவாள். அப்படிப்பட்ட உக்கிர தெய்வமான இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வருவதினால் அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அல்லது தீமையான பலன்கள் கிடைக்குமா? மிகவும் முக்கியமாக ஒருவரது கனவில் உக்கிர தெய்வமான வாராகி அம்மன் வந்தால் அவர்கள் தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும்? இந்த வாராகி அம்மன் என்பவள் ஒருவரது கனவில் எந்த ரூபத்தில் வரக்கூடியவள்? அதை இப்போ நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வாராகி அம்மன் என்பவள் உக்கிர தெய்வமாவாள். இவள் ஒருவருக்கு குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் காக்கும் தெய்வமாகவும் இதற்கும் மேலாக ஒரு அன்னையாகவும் இருக்கக்கூடியவள். எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி உடையவள்தான் இந்த உக்கிர தெய்வமான வாராகி அம்மன். அப்படிப்பட்ட இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்துவிட்டாலே கண்டிப்பாக அவர்கள் பெரும் பாக்கியசாலியாகத்தான் இருப்பார்கள். யாருக்குமே அவர்கள் நினைத்த நேரத்திற்கு கனவில் வாராகி அம்மன் காட்சி தரமாட்டாள். ஒருவரது கனவில் வாராகி அம்மன் வந்து காட்சி தருகிறாள் என்றால் கண்டிப்பாக அவர்கள் கோடி புண்ணியம் செய்த பெரும் பாக்கியசாலியாகத்தான் இருப்பார்கள். உக்கிர தெய்வமான வாராகி அம்மன் என்பவள் ஒருவரது கனவில் வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வாராகி அம்மன் என்பவள் பலவிதமான ரூபத்தில் கனவில் காட்சி தரக்கூடியவள். இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்தால் அவர்கள் கண்டிப்பாக தொடர்ந்து இப்போ நான் சொல்ல போகிறதையெல்லாம் செய்ய வேண்டும். உங்களுக்கு வாராகி அம்மன் கனவில் காட்சி தரும்போது நீங்கள் பெரும் புண்ணியம் செய்த பாக்கியசாலியாக இருக்கின்றவர்கள். ஆகவே உங்களது கனவில் வாராகி அம்மன் வந்து காட்சி தந்தால் கண்டிப்பாக நான் சொல்ல போகின்றவற்றை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரியே இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்தால் அவள் எந்தெந்த ரூபத்தில் வரக்கூடியவள் என்பதையும் இப்போ நாம் பார்க்கலாம். வாராகி அம்மன் கனவில் வந்தால் நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை.
உங்களுக்கு வாராகி அம்மனின் அருள் முழுமையாக கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தமாகும். சில பேருக்கு இப்பவுமே வாராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்து வீட்டில் வணங்குவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். அவள் ஒரு அன்னையாகவும் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இருப்பதினால் கண்டிப்பாக நம்மை உயர்ந்த இடத்தில் வைத்து மட்டுமே அழகு பார்ப்பாள். ஆனால் உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்து வழிபாடு செய்யும் போது அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று மனதில் எண்ணாமல் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் வேண்டிக் கொண்டு வாராகி அம்மனை வைத்து வழிபட்டாலே உங்களது வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்போ நாம் இந்த வாராகி அம்மன் எந்தெந்த ரூபத்தில் கனவில் காட்சி தருவாள் என்றும், இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வருவதினால் அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்றும், இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்தால் அவர்கள் தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்றும் பார்க்கலாம். வாராகி அம்மன் ஒருவரது கனவில் கண்டிப்பாக வந்தாலே அவர்கள் பெரும் பாக்கியசாலி ஆவார்கள். அவர்களுக்கு கனவில் காட்சி தருகின்ற இந்த ஸ்வரூபம்தான் பன்றியின் முகம் கொண்ட ஏதாவது உருவமாகும். அது பெண் வடிவத்திலும் இருக்கலாம். பெண் வடிவத்தில் முகம் பன்றியாகவும் உடல் பெண் ரூபத்திலும் இருக்கலாம். அதே மாதிரி குழந்தை வடிவத்திலும் இந்த வாராகி அம்மன் என்பவள் கண்டிப்பாக காட்சி தருவாள். ஒரு பெண் குழந்தை வடிவத்தில் உங்களுக்கு காட்சி கொடுத்தாலே கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் அருளும் வாராகி அம்மனின் ஆசியும் இருக்கிறது என்று தான் அர்த்தமாகும். மிகவும் முக்கியமாக கூட்டம் கூட்டமாக பன்றிகள் உங்களது கனவில் வந்தால் உங்களது இல்லத்திற்கு வாராகி அம்மன் வருகிறாள் என்பதற்கான அர்த்தமாகும். இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்தால் அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்க்கலாம். ஒருவரது கனவில் வாராகி அம்மன் வரும்போது அவர்கள் பயப்படாமல் இருக்க வேண்டும். இந்த கனவில் வாராகி அம்மன் வருவதனால் அவர்களுக்கு நீண்ட நாளாக தடைப்பட்டு கொண்டு இருந்த ஒரு காரியம் இப்போது அவர்களுக்கு நடைபெறப் போகின்றது என்று அர்த்தமாகும். வாராகி அம்மன் உங்களை ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்க போகின்றாள் என்று அர்த்தமாகும். உங்களது தொழிலில் நீங்கள் நஷ்டத்தை மட்டும் பார்த்து கொண்டு இருந்தால், உங்களது வீட்டில் நீங்கள் செய்கின்ற வேலையில் உங்களுக்கு தடைகள் இருந்தால் அந்த நஷ்டத்தையும் நீக்கி தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வெற்றியை மட்டும் தரக்கூடியவள் என்று அர்த்தமாகும். அதே மாதிரியே சொல்ல முடியாத அளவுக்கு கடன் தொல்லை, அதாவது தீராத கடன் தொல்லை பல வருடங்களாக இருந்தாலும் இந்த தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக உங்களது இல்லத்திற்கு வரப்போகின்றாள் என்பதை சொல்லுவதற்கான அறிகுறிதான் உங்களது கனவில் வாராகி அம்மன் என்பவள் வருவதாகும். இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்தாலே அந்த வீட்டில் தடைப்பட்டு கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் இப்போது நடைபெறப் போகின்றது என்று அர்த்தமாகும். ஆகவே இந்த வாராகி அம்மன் ஒருவரது கனவில் வந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் மட்டுமே ஏற்படும். தீமையான பலன்கள் என்பது அவர்களுக்கு ஏற்படாது. ஆகவே வாராகி அம்மன் உங்களது கனவில் வந்தால் நீங்கள் உங்களது மனதில் இருக்கின்ற பயத்தை போக்கிவிட்டு உங்களது இல்லத்திற்கு வாராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ வாங்கி வந்து பூஜை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த வாராகி அம்மன் கனவில் வருவதினால் அவர்கள் எந்த முறையில் தொடர்ந்து தங்களது இல்லத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஒருவரது கனவில் வாராகி அம்மன் வந்துவிட்டாலே கண்டிப்பாக அவள் உங்களுக்கு சொல்கின்றாள், என்னை அழைத்து வந்து உனது இல்லத்தில் அமர வைத்து நீ எனக்கு பூஜை செய்ய வேண்டும் என்றும் உனக்கு நான் நல்ல பலன்களை மட்டுமே தருவேன் என்றும் சொல்வதற்கான அறிகுறியாகும். ஆகவே உங்களது கனவில் வாராகி அம்மன் வந்துவிட்டாலே உடனடியாக நீங்கள் ஒரு விக்கிரகத்தையோ அல்லது திருவுருவ படத்தையோ வாங்கி வைத்து நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இந்த வாராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ வாங்கி வந்து உங்களது இல்லத்தில் வைத்து நீங்கள் பூஜை செய்யும்போது தொடர்ந்து 9 பஞ்சமி திதி அல்லது 11 பஞ்சமி திதி என்ற கணக்கில் பூஜைகள் அவளுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இது வளர்பிறை பஞ்சமியாகவும் இருக்கலாம், தேய்பிறை பஞ்சமியாகவும் இருக்கலாம். மாதத்தில் 2 பஞ்சமி திதிகள் வரும். இந்த 2 பஞ்சமி திதிகளிலும் தொடர்ந்து நீங்கள் அவளுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். முதல் பஞ்சமி, அதாவது எந்த பஞ்சமி திதியில் நீங்கள் வாராகி அம்மனுக்கு பூஜையை தொடங்குகிறீர்களோ அந்த முதல் நாளன்று ஒரு மண் அகல் தீபத்தில் சுத்தமான நெய் விட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். அன்றைய தினத்தில் உங்களது மனதில் எந்த காரியம் நடைபெற வேண்டுமோ அந்த காரியத்தை நினைத்து சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு, அதாவது அந்த காரியம் உங்களுக்கு நடைபெற வேண்டும், வாராகி தாயே நீ எனக்கு கனவில் வந்து ஆசீர்வாதம் செய்தாய், அதே மாதிரியே இந்த காரியத்தை நல்லபடியாக முடித்து கொடு என்று மனதில் நினைத்து கொண்டு முதல் பஞ்சமி அன்று ஒரு மண் அகல் விளக்கில் நெய்விட்டு தீபம் ஏற்ற வேண்டும்.
அடுத்ததாக வருகின்ற இரண்டாவது பஞ்சமி திதி என்று 2 மண் அகல் விளக்கை எடுத்து வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். மூன்றாவது பஞ்சமி திதி என்று 3 அகல் விளக்கு. இதே மாதிரியே நீங்கள் 9 பஞ்சமி திதிகள் என்று பூஜை செய்தால் 9வது பஞ்சமி திதி என்று 9 அகல் விளக்குகள் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். 11 பஞ்சமி திதிகளுக்கு நீங்கள் பூஜை செய்கின்றீர்கள் என்றால் ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் அந்த எண்ணிக்கையில் உண்டான அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு 11வது பஞ்சமி திதி என்று 11 மண் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அவளுக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுகின்ற நேரம் மாலை சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு, அதாவது இரவு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். 7:30 9:30 ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து அவளுக்கு நீங்கள் நெய்வேத்தியத்தில் மாதுளம்பழ முத்துக்களுடன் தேன் கலந்து வைக்கலாம். வெண்ணெய் எடுக்காத தயிர் சேர்த்த தயிர் சாதம் செய்து வைக்கலாம். பானகம் செய்து வைக்கலாம். இந்த பானகம் என்பது சுக்கு, வெல்லம், ஏலக்காய், சுத்தமான நீர் சேர்த்ததாகும். இந்த பானகம் என்பது வாராகி அம்மனுக்கு அமிர்த பானகம் ஆகும். ஆகவே கண்டிப்பாக முடிந்தவரை நான் சொன்ன இந்த பிரசாதத்தை எல்லாம் செய்து வாராகி அம்மனுக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களது வீட்டில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் காரியங்கள் நடைபெறும். சுப காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். செய்கின்ற தொழிலில் நீங்கள் லாபத்தை மட்டுமே பார்ப்பீர்கள். ஆகவே உங்களது கனவில் வாராகி அம்மன் வந்தால் மனதில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் பயபக்தியுடன் வாராகி அம்மனை வைத்து வழிபாடு செய்து வாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.